कर्तव्य <laughs> प கோரிக்கை காவ சங்கரதி முடித்ததே ஏரே எனக்குன்னு புளியாயி ஹேனா பிச்சை நான் லாங்கு டங்கரு டங்கரு தங்குவோம் ஆகி வா ਮੰண்டை மெச்சலஞ்சானு காத்தியாதிய என்ன ஐசிரிச்சடை சக்கறாடா குருவத்துக்குனிக்காடாக்கு நிக்கு மதுவேன மறு உன்ன பேதை விஷயே

ಅಪನೆ ಎಲ್ಲ ಫಿಲಾವಿತ್ತೆಸ್ಕೊಂಡು ಜಾಲ್ ನಪ್ಪೆ ಕೊಪ್ಪೆ ಮತ್ಮೆ ಮಾತ ಮಾತ ಮಂತ್ ಕಾಯಿ ಪೋರಿ ಅವಿ ಜಾಸ್ತ ಐತದ ಅಂದ್ ಸಿಕ್ಕದವಾಗಿ ಹೊಟ್ಟ ಕೊರ್ಪು ನೆನ್ ಕೊರತೆ ಯಾ ಇತ್ತ ಎಂಕ್ ಮಂತೆನ್ ಮಾತಾನೈ ಆ ಮತ್ವಿ ಯಾರ ಇಂಚ ಮೈಸೂರಿನ ಈ ಕಡಿಪುಗ ಮಲೆ ಮತೆ ಮಲ್ಪಾರೆ ದೇವರಿತ್ತ ಬುಡ್ನಿ ಕಾಲ್ಪ್ಲೆ ಸ್ವಲ್ಪ ಮಾಡ್ದಿತ್ತ ಸರ್ಪುಡ್ ಬಾರ್ದಿತ್ತ ಸರ್ಪುರ್ತಾಯಿಡ್ ಸರ್ಪಿಡ್ ಮಾಡಿ ಅಂದೆ ಆಯೇ ತಪ್ಪು ಮಲ್ತಿ ಎಂದು ಮುಖ ಗೊತ್ತಾಗ ಸತ್ಯಾತ್ಮ ಎಂದು ಗೊತ್ತ ಬಿಡ್ ವಿರಾ ಅಧಿಕಾರ அரசு கொஞ்சம் அறிவதிச்சா குழு தப்பு வளர்த்து நிக்க தப்பு வளர்த்து கொண்ட அப்பு மிக்ஷாஜி அன்யாய மல்பாந்த நாயகர்த்து பாப்பா அயாதிப்போ மரியாதை ஒரிப்போம் இத்தனை என்ன ஜீவோ போடல மல்லி ஜீவ போண்ட் என்ன ஒரே அப்பினோரு தங்கடின் தங்கடித்தி கேள்னே இன் கெகிள் மாத்த சைத்தி நானித்த நம்ம <laughs> பதிக்கூடாது Pero <laughs> ang <laughs> சாத்தரிப்போ